பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பழைய காலத்து வெத்தலை தட்டு தொடர்பாக தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போ நீங்கள் மாத்திரம் வாங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள் போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பழைய காலத்து பித்தளையிலால் செய்யப்பட்ட ஒரு வெத்தலை தட்டம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து தெரியாது. பொதுவாக வந்து பழைய ஆட்கள் என்றாலே இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வார ஆட்களுக்கு இது தெரியாது. பழைய ஆட்களுக்கு வந்து கட்டாயம் வந்து ஒரு நிகழ்வில் இல்லாத அவங்க வீடுகளில் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. பார்க்குறது பாருங்க, ஒரு மேலே ஒரு தட்டு மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதோட கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஒரு பாகம் இருக்குது. அதை இதில் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அது ஈயத்தால் வந்து ஒட்டி இருக்கணும் பாருங்கள். இரண்டுமே மேலேங்களையும் பித்தளை ஈயத்தால் வந்து ரெண்டையும் இணைச்சிருக்கணும் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல அழகான ஒரு வெத்தலை தட்டம் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. பாருங்கள், கீழ்ப்பக்கம் எல்லாம் நல்ல ஹெவி, கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு கிட்ட வரும். இதனுடைய வெத்தலை தட்டத்தினுடைய வெயிட் வந்து 1 கிலோ வரும். அதோடு இதில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதில் அந்த டிசைன் தான் வித்தியாசம். சைடில் வந்து முள்ளு முள்ளு மாதிரி அமைப்பு கொடுத்துருக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் பவரை குறைச்சி தான் தெரியும் பாருங்கள். அதுலேயும் வந்து இந்த சின்ன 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 அந்த கையால் கொத்தின வேலைப்பாடுகள் இருக்குது பாருங்கள். அந்த முள்ளு முள்ளு அமைப்பில் வந்து கையால் அதோடு வந்து பாருங்க, இதில் வளைவுகள் கொடுக்கப்பட்டு அதன் பிற்பாடு உள்ளுக்கு வந்து பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த டிசைனை பாருங்கள், இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி இதில் பார்க்கவே நல்லா இருக்குது அந்த டிசைன்கள். நடுவுலேயும் வந்து அந்த பூ வேலைப்பாடு கொண்ட அந்த பகுதிகள் உண்மையிலேயே நல்லா இருக்குது. பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இதை பார்க்கவே சில பேர் வந்து ஆசைப்பட்டு வீடுகளில் வாங்கி வைப்பினோம். இது வந்து ஒரு பழைய காலத்து வெத்தலை தட்டம் உண்டு எனக்கு கிடச்சிருக்கு. இதோட வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடித்து உள்ளுக்கு போக வச்சிருக்கீங்கன்னா அந்த டிசைன் தான் பாருங்கள். அதில் கேமராவில் தெரியுதோ தெரியல, நேராக வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஒவ்வொரு ஒரு அந்த டிசைன்லேயும் ஒரு அந்த சின்ன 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 அழகாக போட்டிருக்கணும். அதோட நடுவில் வந்து நல்ல டிசைன் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. இது இந்த டயமீட்டரை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விட்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதிலேருந்து இவ்வளத்து கலந்து பார்த்தா, அதாவது விட்டம் வந்து கிட்டத்தட்ட 8 இன்ச்சு கிட்ட கிடக்குது. அதோட இந்த உயரத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 இன்ச்சு உயரம். கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பிரகாரம் இதன் 1 கிலோ வெயிட். அதில் பாருங்க, கீழ்ப்பக்கம் பாருங்க, நல்ல ஹெவி. விழுந்தாலும் வந்து இந்த இதில் தெரிச்சு ரெண்டாக கலர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் வந்து உடையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொன்னால் அது பித்தளை தட்டம், ஒரு பித்தளையாலான தட்டம் என்றபடியாக வந்து கனகாலத்துக்கு பாவிக்கும். கிட்டத்தட்ட இதனுடைய ஏஜ், அதை வயதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு 60 வருஷங்களுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம் என்பது தொடர்பாக நினைக்கிறேன். அதை விட குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் என்னுடைய கலரை பாருங்கள், ஒரு வித்தியாசமான கலர். எந்த ஒரு ஆசிட்டுக்கே ஒன்றுக்கையும் போட இல்லை, இப்படி தான் கிடச்சி. இதில் இப்போ பாருங்க, அந்த டிசைன் தெரியுது. அந்த டிசைனை போட்டு அதுக்கு டொட்டா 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 போட்டுங்க. இதே மாதிரி நடுவுலேயும் வந்து இதே டிசைன் தான் இருக்குது. கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கிறபடியே அந்த டிசைன்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து தெரியலை. இந்த தட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சா என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு இதை வந்து அனுப்பி வைப்பேன். உங்கள்கிட்ட ஏதாவது இவ்வாறான பொருட்கள் எதுவும் இருந்தால், பழைய காலத்து பாரம்பரிய பொருட்கள் எதுவும் இருந்தால் நீங்களும் அதை வந்து என்னிட்ட வந்து நியாயமான விலையில் விற்பனை செய்து கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாவற்றையும் விற்கிறதில்ல. அந்த என்னிட்ட 2-3 தட்டங்களுக்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னால், பொதுவாக தட்டங்கள் கூடவா இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வச்சு என்னோட எந்த பிரியோசனமும் இல்லை. இவ்வாறு என்னிட்ட ஒரு 6-7 தட்டங்களுக்கு மேற்பட்டதாக என்னிட்ட இருக்குது. அதனால தான் நான் அதை விற்பனை செய்கிறேன். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் வந்து இந்த தட்டத்தை வாங்கிக்கொள்ளலாம். இதை இப்படியும் வச்சு பாய்க்கலாம். அல்லது வந்து நீங்கள் பாலிஷ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அப்படி வீட்டுக்கு வச்சிங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் வந்து சிலது வந்து எங்களுடைய பாரம்பரியங்கள் அதுகளை வந்து, அதாவது சில பேருக்கு வந்து இந்த பாலிஷ் பண்ண வச்சிருந்தா தான் அந்த ஒரு அழகு என்று சொல்லிக்கணும். ஏன்னு சொன்னால் அவைகளுக்கு இந்த பழைய காலத்து ஞாபகத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றிலை தட்டம் தொடர்பாக நான் சில கூறிய விடயங்கள் வந்து நான் அறிந்த விடயங்களை தான் கூறினேன். நீங்கள் வந்து இது தொடர்பாக மேலும் விடயங்கள் தெரிஞ்சு அதை நீங்கள் தெரிஞ்ச எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். உங்களோட வீடுகளில் இவ்வாறான பொருட்கள் இருந்ததா அல்லது இப்போவும் இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் நான் அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொடுத்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.